திமுகவுடைய 4.5 வருட கால ஆட்சி எப்படி இருக்கு?
அவங்க வந்து நல்லது செய்வாங்கன்னு தான் நாங்க பார்த்தோம். ஆனா நல்லது செய்யலையே. நாங்க ஃப்ரீ பஸ் கேட்கலையே. அவங்களா ஃப்ரீ பஸ் கேட்கறாங்க. பஸ்ல போனா என்ன சொல்றாங்க, ஒரு மட்டமா பேசுறாங்க. நீங்க என்ன ஃப்ரீயா வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நாங்க கேட்டோமா ஃப்ரீ பஸ் கேட்டோமா? இந்த 1000 ரூபாய் நாங்க கேட்டோமா? நாங்க கேட்கலையே. அந்த 1000 ரூபாய் ஃப்ரீ பஸ் கேட்கலையே. 1000 ரூபாய் கொடுத்துட்டு 2000 ரூபாய் புடுங்குறாங்க. எதுக்கு எங்களுக்கு இந்த காசு? கரண்ட் பில்லுனா கொஞ்சமா ஓடுது? ஒண்ணுமே இல்ல, ஒரு மோட்ரு ஒரு வாஷிங் மிஷின் தான் ஓடுது. 1300 ரூபா, 1400 ரூபா வருது. எங்களுக்கு தேவையில்லையே. இந்த 1000 ரூபாவும் தேவையில்லை, இந்த ஆட்சியும் தேவையில்லை எங்களுக்கு.
உங்களுக்கு இந்த ஆட்சி பிடிக்கலையோ?
பிடிக்கல. அதை எங்களுக்கு ஃப்ரீ பஸ் விட்டுட்டு எங்களுக்கு ஃப்ரீ பஸ்ல என்ன சொல்றாங்க, நீங்க ஃப்ரீயா வந்து இருக்கிறீங்க உங்களுக்கு என்ன கேக்குறாங்க. கேவலமா பேசுறாங்க. எதுக்கு எங்களுக்கு அந்த கேவலம்? 20 ரூபாய் கொடுத்து எங்களுக்கு ஆட்டோல போக கூடாது நிலைமையில இல்ல இருக்கிறோம் நாங்க. கிடையாது இல்ல, நாங்க எங்களால முடியும். எதுக்கு எங்களுக்கு இந்த ஆட்சியே வேணும்?
இப்போ ஃப்ரீ பஸ்ஸை தவிர்த்துட்டு வேற என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதோ காலையில கரண்ட் போகுது, நைட்டு 1 மணிக்கு கரண்ட் போகுது, 12 மணிக்கு போகுது கரண்ட்டு. அதை போய் சொன்னா அதால என்ன சொல்றாங்க, இதோ வந்துட்டோமான்றாங்க. நைட்ல வா படுத்துன்னு தான் இருக்கிறோம் நாங்க, இருட்டுல தான் இருக்கோம். அதுக்கு ஒரு பதில் யாருமே சொல்ல மாட்டாங்களே.
அடிக்கடி கரண்ட் கட் ஆகுதுன்றீங்க.
கட் ஆகுது கரண்ட்.
நீங்க இங்க இருக்கிற இபி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கீங்களா?
ஃபோன் பண்றோம். கரண்ட் போனதுமே நாங்க ஃபோன் பண்ணுவோம். அதுக்கு எந்த பதிலும் வரலையே.
மக்கள் ஆட்சி, மக்களுக்கு எல்லாமே செய்யறோம், அவங்களுடைய எல்லா திட்டங்களும் வீடு தேடி வருதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
எங்களுக்கு அப்படின்னு பார்த்தா செய்யற இடத்துலதான் செய்யறாங்க. எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வரலையே.
26ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
தளபதிக்கு தான்.
ஏன்?
ஏன்னா என்ன சொல்றது, அவர் வந்து அவர் வேலையை விட்டுட்டு வந்து மக்களுக்கோசம் வந்து சேவை செய்யணும்னு வராரு. யாரும் அந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க. இப்ப நான் கூட ஒரு வேலைக்கு போறேன்னா எனக்கு ஒரு 22,000 ரூபாய் சம்பளம் வருதுன்னா என் சம்பளத்தை விட்டுட்டு நான் எப்படியும் மக்களுக்கோசம் பண்ணி செய்வேன்? செய்ய மாட்டேன் நானு. ஏன்னா அதெல்லாம் தவிர்த்துட்டு தானே வந்து செய்யறாங்க. அப்படி இருக்க சொல்ல அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்ல நாங்க மக்களை.
ஏன் சீமான் கூட தான் இருக்கிறாரு, அவருக்கு வாய்ப்பு கொடுங்க.
எங்களுக்கு அது உள்படலையே. எங்களுக்கு அவர் வரணும்னு ஒரு இது கோரிக்கை இருக்கு. அவருக்கு போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவரும் வரட்டும், மக்களுக்கோசம் வராரு அவரு. அவருக்கு ஒரு நாங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறோமே.
சரி, அப்ப 234 தொகுதியில 200 தொகுதி மறுபடியும் திமுக தான் வெல்லுன்னு சொல்றாங்களே, மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு நிறைய இருக்குன்னு.
அவங்க சொல்லிப்பாங்க சார். மக்கள் நாங்க சொல்லணும் எந்த ஆட்சி நல்லா இருக்கு, எது வந்து ஆட்சியில உட்காரணும், எப்படி இருக்கும் ஆட்சி, எப்படி நடக்கணும்ன்றதை நாங்க சொல்லணும். அவங்களா ஏதோ சொல்லிக்கினா அது சொல்லிக்கிட்டோம்.
வாய்ப்பே கிடையாது. நாங்க இவ்வளவு தொழுவு அவருக்கு வாய்ப்பு கொடுத்தோம். அந்த வாய்ப்பை அவரே கெடுத்துக்கினாரு.
போனாடி ஓட்டு போட்டீங்களா?
போட்டோமே.
திமுக ஓட்டு போட்டீங்க?
போட்டோமே. அவரு.